கோயம்புத்தூரில் ஒரு கல்லூரி மாணவியை பலாத்காரம் பண்ணிட்டாங்கன்னா 24 மணி நேரத்தில் பிடிக்கக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை, அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு மாணவிக்கு ஒரு பாலியல் துன்புறுத்தல்னா அடுத்த ஒரு நாள்லேயே பிடிக்கக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை, எங்கள் சமூக பெண்ணுக்கு மாணவிக்கு இது போன்ற பாலியல் துன்புறுத்தல் ஈடுபடும் போது ஏன் கைது பண்ண நீங்கள் காலதாமதப்படுத்துறீங்க? அப்போ ஒரு பெண்ணை உடல் ரீதியாக துன்புறுத்தி பண்ணுனா மட்டும்தான் அது பாலியல் ரீதியாக? அப்போ ஒரு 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 பெண்ணை வந்து அவன் வந்து படுக்கிறதுக்கு பச்சையாக கொச்சையாக கூப்பிட்டுருக்குறான். இதை ஓப்பனாக ஒரு தைரியமாக அந்த பெண்மணி வந்து அவங்க வீட்டில் குடும்பத்தில் சொல்லியிருக்காங்க, எங்களை போன்ற ஆளுங்க கிட்ட சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் சரியான நடவடிக்கையை காவல்துறை எடுக்கலை அப்படின்னா, தமிழக அரசு எடுக்கலை அப்படின்னா, இது போன்ற அக்கிரமங்கள் அநியாயங்களால் பாதிக்கப்படக்கூடிய பெண் பிள்ளைகள் தைரியமாக எப்படி வெளியில் சொல்லுவாங்க? அப்போ ஒரு புகார் அளிச்சிருக்காங்க, உடனடியாக கைது பண்ணி அவனை வெளியிலே வரவிடாத அளவுக்கு சிறைப்படுத்தி அவனுங்களுக்கு உரிய தண்டனையை தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் வழங்கணும். ஏன் காலதாமதப்படுத்துறீங்க? மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்களும் உடனடியாக இந்த மாதா டென்டல் கல்லூரி விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தி தமிழக காவல்துறை உடனடியாக அந்த கயவர்கள் அனைவரையும் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த நேரத்தில் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.